Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு திருச்சபையினுடைய வரலாற்றில் ஐந்தாவது நூற்றாண்டில் வாழ்ந்த புனித ஸ்டீஃபன் ஸ்டைலைட்ஸ் அப்படி என்கிற ஒரு புனிதருடைய துறவியினுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவருடைய இளமை காலத்தை பற்றி நமக்கு அவ்வளவா தெரியல. இவருடைய இளமை காலத்தில் ஒரு கிராமத்தில் சாதாரண ஒரு கைத்தொழிலை இவர் செய்து வந்தார் என்றும், அப்படி அவர் அந்த தொழிலை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அவருக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மலைப்பொழிவு வாசிக்கப்படுகிறது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மலைப்பொழிவை கேட்ட இவர் முற்றிலுமாக மனம் மாறி ஒரு துறவியாக வாழ விரும்பி காட்டிற்கும் பாலைவனத்திற்கும் தனித்து சென்று ஜெபிக்க ஆரம்பித்தார் என்றும், இவருடைய இந்த ஜெப வாழ்வை பார்த்த சில நண்பர்கள் இவரோடு சேர்ந்து ஒரு துறவு வாழ்வை வாழ முயற்சி செய்கிறார்கள். இவருடைய தவ முயற்சிகள் மிக கடுமையாக இருந்த ஒரு காரணத்தினால் இவருடைய சக நண்பர்கள் இவரை வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள். இவர் வந்து ரொம்ப அதிகமாக தவ முயற்சிகளை மேற்கொள்கிறார், அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி என்று அவர்கள் மன வருத்தத்திற்கு உள்ளான அதே நேரத்தில் ஸ்டீஃபன் ஸ்டைலைட்ஸ் என்ன பண்ணுகிறார், அவர்களுடைய இடத்தை விட்டு இவர் தனித்து சென்று ஒரு குன்றின் மேல் அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறார், ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இவருடைய தவ முயற்சிகளையும் ஜெபத்தையும் பார்த்த மக்கள் இவரிடத்துல அருள்வாக்கு பெறவும் இவரிடத்துல ஆசீர்வாதங்களை பெறவும் வர ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய பிரசன்னம் அல்லது அவர்களுடைய வருகை இவருடைய ஜெப வாழ்விற்கு கொஞ்சம் தடையாக இருந்ததால் இவர் என்ன பண்றாரு, முதல்ல ஒரு பத்து அடிக்கு ஒரு தூணை எழுப்பி அந்த தூணிற்கு மேல் அமர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். மறுபடியும் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பித்து விடுகிறது. பிறகு இவர் பார்க்கிறார், இந்த மக்கள் என்ன ஜெபிக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாற்பது அடிக்கு ஒரு தூணை கட்டி அந்த தூணின் மேல் அமர்ந்து தவ முயற்சிகளையும் ஜெபிக்கவும் ஆரம்பிக்கிறார். அமைதியில இறைவனோடு உறவாட இவர் முயற்சி செய்கிறார். மறுபடியும் மக்களுடைய கூட்டம் இவருடைய ஆசிரியை பெறுவதற்காக அதிகமாக வருகிறார்கள். அன்புமிக்கவர்களே, கடைசியா இந்த மக்கள் தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்காக அறுபது அடிக்கு தூணை கட்டி அந்த தூணின் மீது அமர்ந்து ஜெபிக்கவும் தவம் செய்யவும் இயேசுவோடு உறவாடவும் அமைதியில இறைவனை தியானிக்கவும் இவர் முயற்சி செய்தார் என்றும், அறுபது அடி தூணை கட்டி அதுக்கு மேல் அமர்ந்திருந்தாலும் மக்கள் வெள்ளம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கவே மக்களை ஆசிர்வதித்து அவர்களை நோய் நின்று குணப்படுத்தி இறைவனிடத்துல அவர்களை ஒன்று சேர்க்க உதவினார் என்றும் விசுவாசத்தில் அவர்களை கட்டி எழுப்பினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். மக்கள் கொண்டு வந்த அந்த ரொட்டிகள் மற்றும் தண்ணீர் இவற்றை மட்டுமே வைத்து இவர் உயிர் வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த உலகம் தீமையானது, இந்த உலகத்தில் இருப்பவர்கள் தீமையானவர்கள் என்று ஒதுங்கி தனிமையில் இறைவனோடு உறவாடிய இந்த ஸ்டீஃபன் ஸ்டைலைட்ஸ் கடைசி வரையில் தன்னை மட்டும் தனிமைப்படுத்தி கொண்டாரே ஒழிய மக்களுக்கான ஜபங்களையும் அவர்களுக்கான ஆன்மீக உதவிகளையும் செய்து தான் மரித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இவரை போல இறைவனோடு தனித்திருக்கவும் இறைவனோடு ஒன்றித்திருக்கவும் நம்ம ஜெபத்தின் வாயிலாக இறைவனை நாட இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, நாம் வாழ்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த முற்சார்பு எண்ணங்கள் அப்படின்னு சொல்வார்கள், பிரிஜிடிஸ் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது ஒருவரை வந்து அவர் இருக்கிற உருவத்தை பார்த்து மதிப்பிடுதல், அல்லது அவர் வருகிற பின்புலம், எந்த ஒரு ஊர்லேருந்து வராரு, எந்த கிராமத்துலேருந்து வராரு, அவர் என்ன ஜாதியை சேர்ந்தவராக இருக்கலாம், அல்லது அவர் எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவராக இருக்கலாம், கருப்பாக இருக்கிறாரா சிகப்பாக இருக்கிறாரா, அல்லது அவருடைய முகம் அழகாக இருக்கிறதா அல்லது விகாரமாக இருக்கிறதா, தாடி வைத்திருக்கிறாரா தாடி வைத்திருக்கவில்லையா அப்படி என்று ஒருவரை பார்த்த உடனேயே முற்சார்பு எண்ணங்கள், பிரிஜிடிஸ், ஆ அவங்க அப்படி தான், இவங்கெல்லாம் இப்படி தான், இந்தூர் பையனா அவன் அப்படி தான் இருப்பான், அல்லது இந்த மொழி பேசுகிற ஆளுங்களா இவங்கெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படி என்று பார்த்த உடனேயே தீர்ப்பிடுகிற அல்லது முற்சார்பு எண்ணங்களோடு தீர்ப்பிடுகிற இன்றைய ஒரு நிலவரத்தை தான் நம்ம உலகம் முழுவதுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், வரலாற்றில் பார்க்குறோம், நெல்சன் மண்டேலா என்கிற தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த கருப்பு இனத்தவர், அவரை பார்த்து அவர்களை அடக்கி ஒடுக்கி ஆட்சி செய்த வெள்ளையர்கள், இவன் ஒரு கருப்பு இனத்தவன் தானே, இவனால் நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவரை அடக்குவதற்காக சிறையில் அடைத்தார்கள். ஆனால் இருபத்தி ஏழு ஆண்டுகள் கடும் சிறையில் வைக்கப்பட்டிருந்த நெல்சன் மண்டேலா மறுபடியும் ஒரு உலக தலைவராக உருவெடுத்து அந்த தென்னாப்பிரிக்கா தேசத்தை உருவாக்கினார் என்பதுதான் வரலாறு. அதே போல நமது இந்தியாவில் கூட சுதந்திர போராட்ட நேரத்தில் மகாத்மா காந்தி இந்த அரை கோவணம் கட்டியிருக்கிற இவனால் என்ன நடக்கும் அப்படின்னு பிரிட்டிஷ் அரசு அவரை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இந்திய மக்களினுடைய உதவியோடு, பல அரசு தலைவர்களுடைய உதவியோடு இந்திய சுதந்திரத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருப்பவர் தான் மகாத்மா காந்தி என்பதை நம்ம நிச்சயமாக அறிவோம். அதே போல் நம்முடைய விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம் நல்ல சமாரியனுடைய அந்த ஒரு உவமை. பலர் நல்லவர்கள், குருக்கள் அல்லது சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள், அந்த காயப்பட்டு குற்றுயிரார் கிடக்கிற மனிதனுக்கு உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் சமாரியர் ஒருவர் தான் யூத மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சமாரியர்கள்னால் அப்படிப்பட்ட ஒரு இனம்தான் அப்படி என்று தாழ்வாக கருதிய சமாரியர் தான் அந்த குற்றுயிராய் கிடந்தவருக்கு மருந்தளித்து அவருக்கு உதவி செய்தார் என்று நம்முடைய முற்சார்பு எண்ணங்களை எல்லாம் நம்ம மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற அழகான செய்தியை இறைவன் தருகிறார். அதே போல திருத்தூதர் பணியில் நம்ம பார்க்கிறோம். திருத்தூதர் பேதுரு ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவுல தீட்டு என்று அவர் கருதியதை இறைவன் தீட்டு அல்ல அப்படி என்று உணர்த்தி யூதர்களை தவிர மற்றவர்கள் அனைவருமே தூய்மை அற்றவர்கள் என்கிற எண்ணத்தை மாற்றி அமைக்க கொர்னேலியு வீட்டுக்கு அனுப்பி அந்த புறவினத்தாரை ஆண்டவர் அவருக்கு அறிமுகப்படுத்தி இந்த மண்ணுலகில் ஆண்டவர் திருமுன்னிலையில் நேர்மையாகவும் அச்சத்தோடும் அவரோடு உறவாடி வாழ்பவர்கள் உன்னதர்கள் என்கிற செய்தியையும் புதிய ஏற்பாட்டில் திருத்தூதர் பணியில் நம்ம பார்க்கிறோம். அந்த நல்ல சமாரியர் உவமை மற்றும் திருத்தூதர் பேதுருவினுடைய இந்த கனவு ரெண்டுமே நமக்கு அழகான ஒரு செய்தி எடுத்து தருகின்றன. நம்முடைய வாழ்க்கையில் கடவுளால் படைக்கப்பட்டது அனைத்துமே அழகானது, அனைவருமே அழகானவர்கள். எந்த ஒரு சூழலிலும் முற்சார்பு எண்ணங்களோடு நம்ம பேசக்கூடாது, செயல்படக்கூடாது என்கிற அழகான செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தருகிறது. என்ன ஃபாதர் இன்னைக்கு நற்செய்தி வாசகம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிலிப்பு மற்றும் நத்தானியேல் இயேசுவை காண வருகிறார்கள். பிலிப்புவை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பின்தொடர் அப்படின்னு சொல்லுகிறார். அதற்காக வருகிறார். பிலிப்பு நத்தானியேலை இயேசுவிடத்தில் அழைத்து வருகிறார். அப்பொழுது நத்தானியேல் இடத்துல பிலிப்பு சொல்லுகிறார், திருச்சட்டத்தில் குறிப்பிட்டிருக்கிற மீட்பரை நாங்கள் மெசியாவை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் நாசரேத்திலிருந்து நல்லது ஏதாவது நடக்கக்கூடுமோ? ஏனென்றால் நாசரேத் நெஸ்தர் அப்படி என்கிற அந்த பதத்திற்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தோம் என்றால் முளை. அதாவது சாதாரணமாக இருக்கிற, இப்பொழுதுதான் புதிதாக உருவாகுகிற அல்லது ஒதுக்கப்பட்ட அல்லது தவிர்க்கப்பட்ட ஒரு பொருள் அல்லது ஒரு இடம்தான் நாசரேத் என்று மக்கள் மனதில் ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால தான் நத்தானியேல் கேட்கிறார், நாசரேத்திலிருந்து என்ன நல்லது வரும் அப்படின்னு. முற்சார்பு எண்ணத்தோடு போனவருக்குத்தான் அங்கே ஆச்சரியம் காத்திருக்கிறது. ஆண்டவர் அவரை பார்த்து, நத்தானியேல் இஸ்ரேலர், அவர் கள்ளம் கபடற்றவர் அப்படி என்று மனிதர்கள் இந்த உலகத்தையும் வெளிப்புறத்தையும் அழகையும் ஆடம்பரத்தையும் பார்ப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு உள்ளத்தை மட்டும்தான் பார்ப்பார் என்கிற உதாரணத்தை இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். நல்லது எதுவும் நாசரேத்திலிருந்து நடக்குமோ என்று சொன்ன நத்தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் ஒரு நல்ல இஸ்ராயலர், கள்ளம் கபடற்றவர் அப்படிங்கிற அழகான நேர்மறையான அவரை உயர்த்துகிற அவரை மேம்படுத்துகிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். அன்பு மிக்கவர்களே, நமக்கு இப்படி ஒரு வீக்னஸ் இருந்தால் மற்றவர்களிடத்துல குறையை மட்டுமே கண்டுபிடிக்கிற, முற்சார்பு எண்ணங்களோடு பேசுகிற, முற்சார்பு எண்ணங்களோடு பிறரை நடத்துகிற எண்ணம், அழுக்கான எண்ணம் நம்மிடத்தில் இருந்தால் ஆண்டவரைப் போல முற்றிலுமாக அவற்றை மாற்றி எல்லோரையுமே நல்லவர்கள் என்றும், எல்லோருமே இறைவனுடைய படைப்புகள் என்றும், எல்லோருமே திறமையானவர்கள் என்றும், எல்லோருமே அழகானவர்கள் என்றும், எல்லோருமே அன்பார்ந்தவர்கள் என்றும் பார்க்க பழகுவோம். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த அழகான வார்த்தைகள், இவர் வந்து உண்மையான ஒரு கிறிஸ்தவர், கள்ளம் கபடற்றவர் என்கிற அந்த வெகுமதியை அவருடைய வாயிலிருந்து பெற நம்முடைய புனிதத்துவமான ஒரு வாழ்க்கையால் முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.